Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி சிப்பி காளான் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தேங்க. இந்த சிப்பி காளானை நல்ல ஒரு கிரேவி பண்ணினோம் அப்படின்னா சூப்பராக இடியாப்பம், புட்டு, ஆப்பம், தோசை, சப்பாத்தி, இட்லி இப்படி எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மொட்டு காளானை விட இந்த சிப்பி காளானில் டேஸ்ட் வந்து அதிகங்க. எப்போவுமே சிப்பி காளான் வாங்கி நீங்கள் கிரேவி பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு பாக்கெட் வாங்கிக்கோங்க. ஏன்னா டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு பத்தாமல் போயிடும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா மூணு பேர் ஒரே நேரத்தில் சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இது அடிக்கடி நான் பண்ணுறது தான். இப்போ வந்து சிப்பி காளானை உடச்சி நம்ம ஒரு பவுலில் சேர்த்துட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கிரேவி பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த சிப்பி காளானோட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு உருளைக்கிழங்க நான் வந்து தோல் சீவிட்டு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. பக்கத்து கடாயில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம சிப்பி காளான் செய்கிறதுக்காக கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானது சோம்பு சேர்த்துக்கோங்க. இல்லை பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நீங்கள் அந்த ஸ்பைசஸ் சேர்க்குறதுனால சேர்த்துக்கோங்க. நான் வந்து சோம்பு நல்லா பொரிஞ்சது கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீளமாக நறுக்கின பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு பாக்கெட் வந்து சிப்பி காளான் எங்களுக்கு பத்தாது அப்படிங்கிறதுனால தான் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் ரெண்டும் சேர்த்து காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதுக்கு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. தேங்காய் இல்லாமல் இந்த சிப்பி காளான் இந்த டைப்பில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட சமையல் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணினீங்க அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடையில் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கியிருக்கிறேன். இன்னும் நான் வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணலங்க. கடையில் வாங்கினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு அதை நல்லா பச்சை வாசம் போக வதக்கி விட்டுக்கோங்க. தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தயிர் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. தயிர் நல்லா அந்த மசாலாவோட சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஹோம்மேட் மஞ்சள் தூள் தாங்க யூஸ் பண்ணுறேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் தூள் சேர்த்துருக்கேன். அதோட தனி மல்லித்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மல்லி, நாட்டு மல்லி வாங்கிட்டு வந்து வறுத்து அப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேங்க. ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்பு மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சிப்பி காளானுக்கு வந்து மட்டன் குழம்பு மசாலா தூள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அப்படியே கறி குழம்பு டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மசாலாவை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா ஒரு பெரட்டை அந்த மசாலாவோட பெரட்டி விட்டுருங்க. உப்பு வந்து கவனமாக சேர்த்துக்கோங்க. நான் உருளைக்கிழங்குலேயுமே உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உருளைக்கிழங்க மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுட்டு சிப்பி வந்து பெரிய பெரிய சிப்பிகளும் இருக்குது, குட்டி குட்டி சிப்பிகளும் இருக்குது. அந்த சிப்பியை வந்து நம்ம பிச்சு பிச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ரொம்பவும் பெருசு பெருசாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா விருப்பப்பட்டு காளான் சாப்பிட்றவங்க அந்த சிப்பியாக பிறக்கி சாப்பிட்ருவாங்க. அப்புறம் லாஸ்ட்டில் சாப்பிட்றவங்களுக்கு வெறும் உருளைக்கிழங்கு தான் இருக்கும். இந்த மாதிரி பிச்சு விட்டு நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே அந்த காளான் வந்து கிடைக்கும். மொட்டு காளானை விட எனக்கு வந்து இந்த சிப்பி காளான் தான் ரொம்ப பிடிக்குங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா வாழை தோப்பு வச்சுருக்குறாங்க. அந்த வாழை மரத்தோட வே அந்த மூட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த சிப்பி வந்து கொஞ்சம் மழைத்துளி விழுந்துருச்சுன்னா வருங்க. அந்த மாதிரி கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க வாழை தோட்டத்துக்கு போகிறவங்க இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதே ஸ்டைலில் தான் பண்ணுறேன். நம்ம வந்து கிராமத்தில் விறகு அடுப்பில் சமைக்கிற சமையலை விட இது டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா விறகு அடுப்பில் சமைக்கிற அந்த ஒரு டேஸ்ட் வந்து நம்ம சிட்டியில் இந்த கேஸ் அடுப்பில் சமைக்கிற ம ஒரு இது வராதுங்க. ஏன்னா கிராமத்து டேஸ்ட்டுங்கிறது அது ஒரு சூப்பர் தாங்க. அம்மியில் மசாலா அரைச்சி அந்த விறகு அடுப்போட மண் சட்டியில் வச்சு இந்த குழம்பு செய்கிறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அந்த கே காளானெல்லாம் பிச்சு விட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துற வேண்டாம். இன்னொன்று, மொட்டு காளானில் வந்து உங்களுக்கு தண்ணி பிரிஞ்சு வரும். இதில் அந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி பிரிஞ்சு வராது. அதனால் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா திருப்பி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வேகிறதுக்கு டைம் எல்லாம் எடுக்காதுங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் உங்களுக்கு காளான் வந்து வெந்துடும். ரொம்பையும் போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா குழஞ்சி ஒரு மாதிரி ஆகிடுங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து திருப்பி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். இதுவுமே நம்ம மிளகு வாங்கிட்டு வந்து வெறும் வாணலியில் நல்லா வறுத்துட்டு அதில் நாலுக்கு ஒரு பங்கு சீரகம் சேர்த்து வறுத்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேங்க. மிளகுத்தூள் ஆஃப் ஆயில் ஆம்லேட் எல்லாம் போடுறதுக்கு, தொக்கு பண்ணுற நேரம், பெப்பர் கிரேவி பண்ணுற நேரமெல்லாம் இந்த மிளகுத்தூள் யூஸ் பண்ணிக்குவேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா காளான் வந்து நல்லா வெந்துருச்சு. ஆனால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா சுட சுட தோசைக்கு சப்பாத்திக்கு சர்வ் பண்ணுங்கள். இந்த சிப்பி காளான் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.